வணக்கம். பஞ்சாப் மாநிலம் அமிர் அமிர்தசரஸ் பொற்கோவிலில் வாயிலில் வெளியே நாற்காலியில் அமர்ந்திருந்த சிரோன்மணி அகாலிதள தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான சுக்பீர் சிங் பாதல் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதால் தற்பொழுது பஞ்சாப் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அமிர்த அமிர்தசரஸ் பொற்கோவிலில் சீக்கிய மதம் தமக்கு அளித்த தண்டனையை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஈட்டியுடன் சுக்பீர் சிங் பாதல் அவர்கள் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த போது இன்று காலை இந்த துப்பாக்கி சூடு சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து துப்பாக்கி சூடு நடத்திய நபரை சுக்பீர் சிங் பாதலின் ஆதரவாளர்கள் சுற்றி வளைத்து இதனால் பஞ்சாப் பொற்கோவிலில் பதற்றமானது நிலவுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக சிரோன்மணி அகாலிதளம் இருந்து வந்தது. சிரோன்மணி அகாலிதள ஆட்சியில் துணை முதல்வராக இருந்தவர் சுக்பீர் சிங் பாதல். அகாலிதளம் ஆட்சியில் தேரா ஜஸ்டா சௌதா அமைப்பின் தலைவர் குர்மித் ராம் ரஹீம் சீக்கிய மதத்தை அவமதித்ததாக கூறப்பட்டது. இந்த விவகாரத்தில் குர்மித் சிங் ரஹீம் மன்னிப்பு வழங்கியது அகாலிதளம் ஆட்சி. ஆனால் குர்மித் ரஹீம்க்கு தண்டனை தராதது ஏன் என்பது தொடர்பாக சீக்கிய மதத்தின் உயர்நிலை அமைப்பான அகால்தல் விசாரணை நடத்தி வந்தது. இந்த விசாரணையின் முடிவில் அகாலிதள தலைவர்களான பிரகாஷ் சிங் பாதல், சுக்பீர் சிங் பாதல் உள்ளிட்ட பலரும் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டது. சீக்கிய மதத்தில் தண்டனையை நிறைவேற்ற பஞ்சாப் அமிர்தசரஸ் பொற்கோவிலின் பாத்திரங்கள் கழுவுதல், காலணிகளை துடைத்தல், காவல் காத்தல் உள்ளிட்ட பணிகள் வழங்கப்படும். இதில் பிரகாஷ் சிங் பாதல் மறைந்து விட்டதால் அவரது மகன் சுக்பீர் சிங் பாதலுக்கு பொற்கோவிலில் காவலராக பணிபுரிய வேண்டும், பாத்திரங்களை கழுவ வேண்டும் என தண்டனை விதிக்கப்பட்டது. இதனை ஏற்று பொற்கோவிலில் சென்ற சுக்பீர் சிங் பாதல் ஈட்டியுடன் காவல் பணியில் ஈடுபட்டார். சுக்பீர் சிங் காலில் முறிவு ஏற்பட்டிருந்ததால் சக்கர நாற்காலியில் அமர்ந்து காவல் பணியில் அவர் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவர் ஆதரவாளர்கள் உடன் இருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை பஞ்சாப் பொற்கோவில் வாயிலில் சுக்பீர் சிங் பாதல் சக்கர நாற்காலியுடன் ஈட்டியுடன் அமர்ந்தபடி காவல் பணியில் ஈடுபட்டிருந்த போது சீக்கிய பொற்கோவிலுக்குள் ஒருவர் நுழைந்து சில வினாடிகள் மூலம் வைத்திருந்த கை துப்பாக்கியை எடுத்து பாதலை நோக்கி சுடத் தொடங்கினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பாதலின் ஆதரவாளர்கள் துப்பாக்கி சூடு நடத்திய நபரை சுற்றி வளைத்து தாக்கி பிடித்தனர். இந்த சம்பவத்தால் பொற்கோவில் வளாகம் பெரும் அதிர்ச்சியில் உழைந்தது. அங்கு தொடர்ந்து பதற்றமானது தற்பொழுது நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஏன் நடத்தப்பட்டது? பஞ்சாபின் முன்னாள் துணை முதல்வரான அறுபத்தி ரெண்டு வயதான சுக்பீர் சிங் பாதல் அகாலிதளம் கட்சியை சேர்ந்த சிலருக்கு டான்கா எனும் சீக்கிய மத தண்டனை விளங்க விதிக்கப்படுகிறது. இதற்கு காரணம் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையிலான பஞ்சாப் ஆட்சி காலத்தில் அகாலிதளம் பல தவறுகளை செய்ததாகவும் அதற்காகத்தான் இந்த தண்டனை விதிக்கப்படுவதாகவும் சீக்கிய மதத்தின் அதிகார நிர்வாகம் அறிவிக்க அதை ஏற்றுக்கொண்டு பல்வேறு குருத்துவாரங்களில் பக்தர்கள் சாப்பிட்ட தட்டுகளை கழுவுதல், அவர்கள் காலணிகளை சுத்தப்படுத்துதல் போன்றவற்றை செய்து வந்தனர். தாங்கள் சேவை செய்பவர்கள் தான் என்பதை பறைசாற்றும் விதமாக இந்த தண்டனை விதிக்கப்பட்டு அதை செய்து வந்தனர். கடந்த இரண்டு நாட்களாகவே சேவர்கள் என்பதை எடுத்துரைக்கும் நீல நிற சீருடை அணிந்து குருத்வாரங்களில் தண்டனையை அனுபவித்து வந்த முன்னாள் துணை முதல்வர் பாதல் இந்த சீக்கியர்களின் புனித கோயிலான பொற்கோவிலில் தண்டனையை அனுபவித்து வந்தபோது நாராயண் சிங் சௌரா என்ற நபரால் துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கிறார். அதிக தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சீக்கிய மதத்தை அவமதிப்பவர்களை கொலை செய்வதை தவிர சீக்கிய பற்றாளர்கள் செய்து வருகின்றனர். டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் கூட ஒரு நபர் இதுபோன்று கொடூரமான முறையில் வெட்டி கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே பாணியில் தற்போது பாதல் மீதும் துப்பாக்கி சூடானது நடத்தப்பட்டிருக்கிறது.